குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னா ஒரு தொகுதிக்கு 5-5 பேர். இது நாங்களா முடிவு பண்ணது, யாரும் சொல்லல. அதை நாங்க முடிவு பண்ணி வந்து கூட சில பேர் வரல, சில பேர் வரல. இது யாரோ மாவட்ட செயலாளரோ அல்லது மற்றவருடைய பரிந்துரை பேர்ல நாங்க எடுக்கல. நானா இதுல இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதை டிக் பண்ணி உங்களை அழைச்சி பேச சொன்னோம். ஏன்னா எல்லாரும் அதே கருத்தை தான் சொல்றீங்க. அதனால ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் போல சில பேருக்கு விசாரிச்சாவே அனைவரையும் விசாரித்தாக கருதப்படுவார் என்று நினைக்கிறேன். உங்களை நேரடியா அழைக்காது வருத்த வேண்டாம், அழைத்ததாக எண்ணிக்கொள்ள வேண்டும். காலத்துடைய நேரம் கருதி நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். இன்னொன்று, கழகத்தை பொறுத்த வரைக்கும் பெரியார் சின்னாலே கிடையாது, அனைவரும் சமம். என்னை பொறுத்தவரை அனைவரும் சமம். இந்த மாறுபட்ட கருத்தே இல்லை. தமிழகம் சரி சரி பல கட்சிகள் இருந்தாலும் கூட இன்றைக்கு சாதாரண தொண்டனுக்கு கூட உயர்ந்த பதவி வருகின்ற ஒரே கட்சி தமிழ்நாட்டில் அதிமுக கட்சி தான். இன்றைக்கு அம்மா இருக்கின்ற பொழுதே நீங்க சிந்திச்சு பாருங்க, தனித்தெருமலை இருந்தார் ஒருத்தர். அவர் போய் அவர் வந்து தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தாலும் கூட அவரை போய் ஒரு பொது தொகுதியில திருச்சியில நிறுத்தி ஜெயிக்க வச்சாங்க. புதிய காலத்துல கட்சிக்கு வந்தார். ஆனா அவர் பார்க்கல. அவருடைய திறமையை அம்மா என்னன்னாங்க, திறமையை கட்சிக்கு பயன்படுத்த வேண்டும் என்று கருதி அவர் நிறுத்தப்பட்டாங்க. அதே மாதிரிதான் இப்ப நாடாளுமன்ற தேர்தலின் போது பல பேர் திறமையானவங்க இருக்கிறாங்க, அவையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அதில் எந்த தவறும் கிடையாது. இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 39 நாடாளுமன்றம் தமிழகத்திலே 1, பாண்டிச்சேரி 40. இந்த 40 நாடாளுமன்றத்திலையும் கூட்டணி நாம் அமைக்கிறோம். இன்னைக்கு திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அண்ணா திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, இப்போ நம்ம பிஜேபி இருந்து வெளியில் வந்துட்டோம், அது ஒரு கூட்டணியா இருக்கு. திமுக பொறுத்த வரைக்கும் 21 நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் இருப்பதாக பத்திரிகை செய்தி. நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது, சுமூகமா போயிட்டு இருக்குது. நாமும் அதிக அளவில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி போட்டியிடுகின்ற போது அதிகமானவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி ஒருவேளை எங்கே 4 நாடாளுமன்ற தொகுதி இடம்பெற்றிருக்கின்றது, 4லே எது கூட்டணிக்கு போகும், எது நாம் போட்டியிடுவோம் என்று இப்பொழுது தெரியாது. அப்படி ஒருவேளை கூட்டணிக்கு சென்றாலும் அந்த கூட்டணி வேட்பாளரையும் நீங்கள் இரவு பகல் பாராமல் நம்முடைய வேட்பாளருக்கு எப்படி வெற்றி பெற உழைத்தீர்களோ அதே போல உழைத்து வெற்றி பெற செய்ய வேண்டும். இது மிக மிக முக்கியம். அதோட நமக்குள் இருக்கிற சிறு சிறு இதெல்லாம் வெளியில காட்டிக்கவே கூடாது. அது ஒரு மிகப்பெரிய பின்னால ஒரு தோல்வி ஏற்படும். எல்லாருக்குமே இருக்குது. எந்த ஒரு பெரிய கட்சி இவ்வளவு பெரிய கட்சியில ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். ஒரு குடும்பத்துல 4 பேர் இருந்தாலும் ஒன்னா ஒற்றுமையா இருக்க முடியல. அப்படி இருக்கிற காலகட்டத்துல பல பிரச்சனைகள் வந்தாலும் ஆங்காங்கே நமக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதையெல்லாம் களைந்து நம்முடைய வெற்றிக்கு பாடுபட வேண்டும். அதுவே ஒரு பெரிதாகி போதகரமாகி அதை நம்ம பாதித்து விடக்கூடாது. ஆகவே எல்லோருக்கும் எல்லா உரிமையும் இருக்கின்றது, எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. இது ஒரு ஜனநாயக கட்சி, எல்லோருக்கும் அந்த உரிமை இருக்கின்றது. தாராளமாக கேட்கலாம், இந்த உரிமையை பகிர்ந்து கொள்ளலாம். இது நான் கிளை செயலாளர் வந்தவன், அதனால கிளையில எப்படி இருக்குது, ஒன்றியத்தில் எப்படி இருக்குது, மாவட்டத்தில் எப்படி இருக்குது, மாநிலத்தில் எப்படி இருக்குது, எல்லாம் நான் உணர்ந்து இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன். அதனால அனைவருடைய உணர்வுகளையும் நாம் மதித்து நாம் பணியாற்றினால்தான் கட்சி சிறக்கும், கட்சி ஒளியடையும், அனைவருடைய அரவணைப்பையும் நாம் பெற வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம். ஆகவே நம்ம ஏற்றத்தாழ்வு என்ற நிலையே நாம் இருக்கக்கூடாது. அப்படியே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட நமக்குள் பேசி தீர்க்க வேண்டும், அதுதான் முக்கியம். ஒரு முறையில இருமுறையில பல முறை பேசினாலும் தவறு அல்ல. அதில் நமக்குள் ஒரு ஒற்றுமை ஏற்படும் நிச்சயமாக. மனம் இருந்தால் மாற்றம் உண்டு. அதுதான் மிக மிக முக்கியம் என்று இந்த நேரத்தை சுட்டிக்காட்டி, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். ஏன்னா இன்னைக்கு பல பேர் நம்ம குறைச்சு மதிப்பிட்டு இருக்கிறாங்க. நீங்க 2019 தேர்தல் நாம் பார்த்தோம், எவ்வளவு வாக்கு 2021 பார்த்தோம். உதாரணத்துக்கு என்னுடைய தொகுதி எடுத்துக்கலாம், எடப்பாடி சட்டமன்ற தொகுதி, 6 நாடாளுமன்ற தொகுதிகள் சேலத்துல 6 நாடாளுமன்ற தொகுதியிலேயே 1,44,000 ஓட்டு நமக்கு குறைவு.